கமுதி அருகே மேல கொடுமலூர் ஊராட்சியில் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டதை கொரோனா காலகட்டத்தில் தூய்மை பணியாளர்களின் பணியை கௌரவிக்கும் விதமாக தூய்மை பணியாளர்களை கொண்டு திறக்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே மேல கொடுமலூர் கிராம ஊராட்சி செய்யாமங்கலம், கோனாரியேந்தல் ஆகிய கிராமங்களை உள்ளடக்கிய ஊராட்சி. இந்த கிராமத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள் வசித்து வருகின்றனர். கடந்த கொரோனா காலகட்டத்தில் ஊராட்சி தூய்மை பணியாளர்கள் இந்த கிராமத்தில் சிறப்பாக தூய்மை பணிகளை மேற்கொண்டனர். இந்த நிலையில் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்தை தூய்மை பணியாளர்களை கொண்டு திறந்து வைக்க கிராம பொதுமக்கள் முடிவு செய்து தூய்மை பணியாளர்களுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி வரவேற்று ஊராட்சி மன்ற அலுவலகம் திறக்கப்பட்டது. தூய்மை பணியாளர்களை கொண்டு ஊராட்சி மன்ற அலுவலகம் திறக்கப்பட்ட சம்பவம் பல்வேறு கிராமங்களில் வரவேற்பை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ம் ம் வேகம் பண்ணுங்க. ஆ, ஆமா.